ney vilakku ஏன் ஏற்ற வேண்டும் தெரியுமா? நாம் இறைவனை வழிபடும் முறைகளில் தீப வழிபாடும் ஒன்று. அது மட்டுமல்லாமல் தீப ஒளியில் கலைமகளான சரஸ்வதி தேவியும், தீபத்தின் சுடரில் லட்சுமி தேவியும், தீப வெப்பத்தில் பார்வதி தேவியும் இருப்பதாக ஐதீகம். ஆகவே தீபத்தில் முப்பெரும் தேவியரும் எழுந்தருளி கடாட்சம் செய்வதாக நம்பப்படுகிறது. விளக்குகளின் எண்ணிக்கையும் அதன் பலன்களும். ஐந்து நெய் விளக்குகள் ஏற்றி இறைவனை வழிபட்டு வந்தால் சிறந்த கல்வி ஞானம் பெறலாம். ஒன்பது நெய் விளக்கு ஏற்றினால் நவக்கிரக தோஷங்கள் விலகும். பன்னிரண்டு நெய் விளக்கு ஏற்றி வழிபட்டால் தடைகள் நீங்கும், எடுத்த காரியம் வெற்றி பெறும். பதினெட்டு நெய் விளக்குகள் ஏற்றி வழிபட்டால் கால சர்ப்ப தோஷம் மற்றும் செவ்வாய் தோஷம் விலகும். இருபத்தேழு நெய் விளக்கு ஏற்றி வழிபட்டு திருமண தடை விலகும் மற்றும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். முப்பத்தாறு நெய் விளக்கு ஏற்றி இறைவனை வழிபட்டு வந்தால் சகல தோஷமும் நீங்கும். நாற்பத்தெட்டு நெய் விளக்கு ஏற்றினால் தொழில் விருத்தி மற்றும் சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். நூற்று எட்டு நெய் விளக்கு ஏற்றி வழிபட்டு வந்தால் அம்மன் அருள் முழுமையாக கிடைக்கும். ney vilakku ஏற்றிய பிறகு கோவிலின் பிரகாரத்தை மூன்று முறை வலம் வர வேண்டும். ney vilakku பரிகாரம். வீடுகளில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கேற்றி வழிபடுவதும் மாலை ஆறு மணி நேரத்தில் விளக்கேற்றி வழிபடுவதும் சிறப்பாக சொல்லப்படுகிறது. அதிலும் நெய் தீபம் ஏற்றுவதால் நம் மனதில் நினைத்த காரியங்கள் நிறைவேறும் எனவும் சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. இரண்டு சர்ப்பங்கள் இணைந்து உள்ள நாகராஜ சிலைக்கு வெள்ளிக்கிழமை காலை ராகுகால நேரத்தில் அபிஷேகம் செய்து செவ்வரளி சாற்றி நெய் தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வர தம்பதியினருக்கு இடையே ஒற்றுமை நிலைக்கும். பித்ருதோஷம் உள்ளவர்கள் அமாவாசை தினங்களில் பெருமாளுக்கு ney vilakku ஏற்றி வழிபட பித்ருதோஷம் அகலும். வியாழக்கிழமை நாட்களில் தட்சிணாமூர்த்திக்கு விரதம் இருந்து தொடர்ந்து நெய் தீபம் ஏற்றி வர விரைவில் கருத்தரிக்கும் என்பது ஐதீகம். மேலும் தீபம் ஏற்றும் போது வடக்கு திசை அல்லது கிழக்கு திசை, மேற்கு திசை பார்த்தவாறு ஏற்றுவது நல்ல பலனையும் செல்வ செழிப்பையும் கொடுக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. இறைவனின் அருளை எளிதில் பெற உதவுவது நாம் ஏற்றும் தீபங்கள்தான். அதுவும் திருக்கோவிலில் தீபம் ஏற்றுவது மிக சிறப்பு வாய்ந்த பரிகாரமாகும். அதிகாலை, நண்பகல், அந்தி பொழுதில் ஆலயங்களில் நெய் தீபம் ஏற்றுவது அதிக பலனை கொடுக்கும். மேலும் இறைவனின் கருவறையில் இருக்கும் தூங்கா விளக்கில் நெய் ஊற்றி வழிபட கடுமையான பிரச்சனைகள் கூட விலகும் என்பது ஐதீகம்.